சினிமா துறையில் காதல், திருமணம், வாழ்க்கை உறவு, விவாகரத்து போன்றவை சகஜம். இவையெல்லாம் பிரபலங்களின் வாழ்க்கையில் நடந்தால் அது விரைவில் செய்தியாகி விடுகிறது. வனிதா விஜயகுமார் தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த பல்வேறு காரணங்களால் பலமுறை செய்திகளில் இடம் பிடித்தவர். திரைப்படங்கள், தொடர்கள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மூலம் அவர் தனது வாழ்க்கையில் முன்னேறினாலும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்டவை சர்ச்சைகளாகவே இருக்கிறது. நாற்பத்தி மூணு வயதான வனிதா நடிகர் விஜயகுமார் மற்றும் நடிகை மஞ்சுளாவின் மூத்த மகள் ஆவார். வனிதா சிறுவயதில் இருந்தே நடிக்கிறார். இவர் விஜய்க்கு ஜோடியாக சந்திரலேகா படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். பின்னர் வனிதா பல படங்களில் நடித்தார். அவர் ஏற்கனவே நான்கு முறை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் அவர் நான்கு கூட்டாளர்களையும் விவாகரத்து செய்தார். அவர் முதல் முதலில் ஆகாஷை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் அவரை விவாகரத்து பெற்றார். அந்த உறவில் வனிதாவுக்கு ஸ்ருதி என்ற மகனும் ஜோவிகா என்ற மகளும் உள்ளனர். விவாகரத்துக்கு பிறகு மகன் ஆகாஷுடனும் மகள் வனிதாவின் பராமரிப்பிலும் உள்ளனர். பின்னர் இரண்டாயிரத்தி ஏழில் தொழிலதிபர் ஆனந்த்ராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் பிரிந்தார். அவருக்கு அந்த உறவில் ஒரு மகளும் உண்டு. அந்த குழந்தையும் பெண்ணின் பாதுகாப்பில் வளர்கிறது. பின்னர் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடன இயக்குனர் ராபர்ட்டுடன் வாழ்க்கையை தொடங்கிய வனிதா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உறவிலிருந்து விலகினார். பின்னர் ஜூன் இரண்டாயிரத்தி இருபது பீட்டர் பால் என்ற நபரை மணந்தார். ஆனால் மூன்று மாதங்களுக்கு பிறகு அந்த உறவும் முடிவுக்கு வந்துவிட்டது. பீட்டர் கடந்த ஆண்டு ஏப்ரலில் காலமானார். அவர் சிறிது காலமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். பீட்டர் அதிக குடிப்பழக்கம் மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கத்திற்கு அடிமையாகி விட்டதாகவும் அதனால் கடுமையான உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டதாகவும் பீட்டரின் முதல் மனைவி எலிசபெத் மற்றும் அவர்களது மகனை தொடர்பு கொள்ள முயன்றதாகவும் ஆனால் அவர்கள் பதிலளிக்கவில்லை என்றும் வனிதா கூறினார். மேலும் நோய்வாய்ப்பட்டிருந்த பீட்டர் மருத்துவரின் ஆலோசனையை ஏற்காமல் மீண்டும் புகைப்பிடிக்க ஆரம்பித்ததாகவும் மருத்துவமனை கட்டணம் மற்றும் இதர செலவுகள் சுமார் பதினஞ்சு லட்சம் ரூபாய் எனவும் கூறியிருந்தார். பீட்டர் குடிப்பழக்கத்தை நிறுத்த தயாராக இல்லாததால் பிரிந்துவிட்டதாக வனிதா கூறியிருந்தார். சில நாட்களுக்கு முன்பு பீட்டருடன் திருமணம் முறிந்ததால் தனது மூன்று குழந்தைகளுக்காக வாழ்ந்து வருவதாக வனிதா ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். ஆனால் நடிகை ஷகிலா அளித்த பேட்டியில் ஆனால் நடிகை ஷகிலா அளித்த பேட்டியில் வனிதா தனது மறுமண ரகசியத்தை பகிர்ந்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு தெலுங்கு ஊடகங்களை சந்திக்கும் போது திருமணம் செய்து கொள்ளும் திட்டம் உள்ளதா என்ற கேள்வி எனக்குள் எழுந்தது. உங்கள் யாருக்கும் தெரிவிக்காமல் எனது பழைய துணையை திருமணம் செய்து கொண்டேன் என்று கூறியவர்களுக்கு நானும் பதிலளித்தேன் என்று வனிதா வெளிப்படையாக பேசியிருந்தார். இப்போது வேறு திருமணம் நடக்குமா என்ற ரசிகர்களின் கேள்விக்கு வனிதாவின் லேட்டஸ்ட் பதில் வைரலாகி வருகிறது. வனிதா தனது இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி மூலம் தனது ரசிகர்களுடன் உரையாடும் போது திருமணம் பற்றி பேசினார். அடுத்த கல்யாணம் எப்ப சொல்லுங்க, மறக்காம எல்லாரையும் இன்வைட் பண்ணுங்க என்று வனிதாவிடம் அந்த ரசிகை சொன்னார். அதற்கு வனிதாவின் பதில், அடுத்த திருமணத்திற்கு தமிழகம் முழுவதும் அழைக்கப்படும், போஸ்டரும் ஒட்டப்படும் என்று வனிதா பேசியுள்ளார். வனிதா பிக்பாஸ் தமிழ் மற்றும் குக் வித் கோமாளியில் போட்டியாளராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.